மாணவர்களே, இந்த அமர்வில் நிறும செயலர் நியமனம் பற்றி பார்க்க இருக்கிறோம். அப்பாயின்மெண்ட் ஆஃப் கம்பெனி செக்ரட்டரி, நிறும செயலரை எப்படி நியமனம் செய்ய வேண்டும், இது சட்டத்திலேயே அதுக்கான தகவல்களை தர்றாங்க. நிறும சட்டம் 2013 பிரிவு 203 204இன் படி, நிறும சட்டம் 2013 பிரிவு 203 204இன் படி ஒவ்வொரு பட்டியலிட்ட நிறுமமும் ஒரு முழு நேர செயலரை பணி நியமனம் செய்ய வேண்டும். ஹோல் டைம் கம்பெனி செக்ரட்டரி, முழு நேர நிறும செயலரை பட்டியலிடப்பட்ட நிறுமங்கள் நியமிக்க வேண்டும். அது என்ன பட்டியலிடப்பட்ட நிறுமங்கள் அப்படின்னு சொன்னால், பங்கு மாற்றகங்களில் பங்குகளை வாங்குவதற்கும், ஒரு நிறுமத்தினுடைய பங்குகளை வாங்குவதற்கும் விற்பதற்கும் ஆக பதிவு செய்யப்பட்ட அந்த நிறுமங்களினுடைய பெயர்கள் ஒரு பட்டியலில் சேர்க்கப்படுகிறது. இப்போ இந்த நிறுமத்தினுடைய பெயர் அந்த பங்கு மாற்றகத்தினுடைய அலுவல் பட்டியலில் சேர்க்கப்பட்டுடுச்சுன்னா அது பட்டியலிடப்பட்ட நிறுமமாக கருத முடியும். லிஸ்டிங். அந்த பட்டியலிடப்பட்ட நிறுமத்தினுடைய பங்குகள் பத்திரங்கள் அங்கு வாங்க விற்க அனுமதிக்கப்படும். ஆக நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, பட்டியலிடப்பட்ட நிறுமம் ஒரு முழு நேர நிறும செயலரை பணி நியமனம் செய்ய வேண்டும். அதே மாதிரி பட்டியலிடாத மற்றும் 5 கோடி அல்லது அதற்கு மேல் பங்கு முதலுடைய தனி நிறுமமும் ஒரு முழு நேர செயலரை பணி நியமனம் செய்ய வேண்டும். பட்டியலிடாத நிறுமமாக இருந்தாலும் 5 கோடி ரூபாய் அல்லது அதற்கு மேலே பங்கு முதலுடைய ஒரு தனி நிறுமமும் ஒரு முழு நேர செயலரை ஹோல் டைம் கம்பெனி செக்ரட்டரியை அப்பாயின்மெண்ட்டு பண்ணணும். இந்திய நிறும செயலர் நிறுவனத்தில் உறுப்பினராக உள்ள ஒரு தனி நபரை மட்டுமே நிறும செயலராக பணி நியமனம் செய்ய முடியும். அவர் ICSI pass பண்ணியிருக்கணும். Institute of Company Secretaries of India. அந்த நிறும செயலர் நிறுவனம் நடத்தக்கூடிய தேர்வில் பாஸ் பண்ணி அந்த ICSIயில் பதிவு செய்திருக்க வேண்டும். இந்திய நிறும செயலர் நிறுவனத்தின் உறுப்பினராக உள்ள ஒரு தனிநபரை மட்டுமே நிறுமத்தினுடைய செயலராக நியமிக்க முடியும், பணி நியமனம் செய்ய முடியும். இந்த நிறும செயலர் எப்படி நியமிக்கப்படுறாங்கன்னா, நிறும தோற்றுவிப்பாளர்கள்னால நியமிக்கப்படுறாங்க. ஆரம்பத்தில் இந்த கம்பெனியை கூட்டுருவாக்கம் செய்யும்போது அந்த தோற்றுவிப்பாளர்களே நிறுமத்தினுடைய முதல் செயலரை நியமிக்கிறாங்க. இந்த தோற்றுவிப்பாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, நிறும செயலர்கிட்ட ஒப்புதல் வாங்கிக்கிட்டு செயல்முறை விதிகள்லையும் பிற ஆவணங்களையும் அவரோட பெயரை பதிவு பண்ணுறாங்க. ஆகவே நிறும தோற்றுவிப்பாளர்னால் நியமிக்கப்படலாம்.
அடுத்து முதல் இயக்குனரவையினால் நிறும செயலர் நியமனம். முதல் இயக்குனரவை நிறுமம் கூட்டுருவாக்கம் செய்யப்பட்ட பிறகு நிறுமத்தோட முதல் இயக்குனரவையினுடைய முதல் கூட்டத்தில், நிறுமம் கூட்டுருவாக்கப்பட்ட பிறகு நிறுமத்தோட முதல் இயக்குனரவை கூட்டத்தில் நிறுமத்தோட முதல் இயக்குனரவையினோட முதல் கூட்டத்தில் நிறும செயலர் நியமிக்கப்படுவார். சில சூழ்நிலைகளில் தோற்றுவிப்பாளரால் நியமிக்கப்பட்ட அந்த நிறும செயலர் மாற்றப்பட்டு நிராகரிக்கப்பட்டு புதுசாக கூட நியமிக்கலாம். இந்த நிறும செயலரோட பணிகள் என்னென்ன? நிறும செயலரினுடைய பணிகள் என்னென்ன? நிறும செயலரினுடைய பணிகள் அல்லது கடமைகள்னு பார்த்தோம்னா சட்டப்பூர்வமான பணிகள், சட்டப்பூர்வமற்ற பணிகள் அப்படின்னு இரண்டு பெரும் பிரிவாக பிரிக்கலாம். சட்டப்பூர்வமான பணிகள் ஸ்டாச்சுட்டரி ஃபங்க்ஷன்ஸ்னு பார்த்தோம்னா நிறும சட்டம் சார்ந்த பணிகள், வருமான வரி சட்டப்படியான பணிகள், இந்திய முத்திரை வரி சட்டப்படியான பணிகள், விற்பனை வரி சட்டப்படியான பணிகள், இதர சட்டங்கள் படியான பணிகள். இந்த படத்திலேயே கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சட்டப்பூர்வமற்ற பணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா இயக்குநர்கள் தொடர்பான பணிகள், பங்குதாரர் தொடர்பான பணிகள், நிறும அலுவலர்கள் மற்றும் பணியாட்கள் தொடர்பான பணிகள், இப்படி பிரிக்கலாம். சட்டப்பூர்வமான பணிகளில் நிறும சட்டம் 2013 படியான பணிகள், இதை இப்போ பார்ப்போம். நிறும சட்டம் 2013 படியான பணிகள். நிறுமத்தோட அங்கீகாரம் தேவைப்படக்கூடிய அனைத்து ஆவணங்கள்லையும் நிறுமத்தின் சார்பாக இவங்க தான் கையெழுத்து போடணும். யார் கையெழுத்து போடணும்? நிறுமத்தினுடைய செயலர் தான் கையெழுத்து போடணும். நிறுமத்தின் சார்பாக எந்த ஒரு ஆவணத்திலையும் ஒப்பந்தத்திலையும் கையெழுத்து போடுறது யாருன்னா நிறுவ செயலர் தான் கையெழுத்து போடணும். அவருக்கு தெரியாமல் எந்த ஒரு ஆவணங்களும் அலுவலகத்தை விட்டு வெளியில் போகாது, அவர் மூலமாக தான் போகும். பங்குகள் குறித்த ஆவணங்கள், இயக்குநர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் தொடர்பான ஆவணங்களை இவர் பராமரிப்பார். இவரோட அலுவலகத்தில், நிறும செயலர் அலுவலகத்தில் இது பராமரிக்கப்படும். பங்கு முதல் தொகையை அதிகரிப்பது குறித்த அறிவிப்பை, பங்கு முதல் தொகையை ஒரு கம்பெனி அதிகரிக்குது, ஷேர் கேபிட்டல் இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொன்னால் அது பற்றிய தகவலை நிறும பதிவாளருக்கு தர வேண்டியது நிறும செயலரோட கடமை. பங்குகளை மாற்றியதிலிருந்து பங்குகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். ஒரு பப்ளிக் லிமிடெட் கம்பெனியில் ஷேரை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கன்னா 2 மாதத்துக்குள்ளார அவங்களுக்கு மாற்றம் செய்து பங்கு சான்றிதழை வழங்க வேண்டியது இவரோட பணி, சட்டபூர்வமான பணி.
அந்த பங்கு சான்றிதழ்களை 2 மாதத்துக்குள்ளார வழங்க வேண்டியது நிறும செயலரினுடைய சட்டப்பூர்வமான பணியில் நிறும சட்டம் சொல்லக்கூடிய பணி. ஆண்டு அறிக்கையில் இவர் கையொப்பமிட்டு தர வேண்டும். ஆண்டு அறிக்கை, ஆனுவல் ரிட்டர்ன்ஸ், ஒவ்வொரு வருஷம் முடிஞ்சோன்னா ஆண்டு அறிக்கை தயாரிப்பாங்க. அதை எல்லாத்தையும் படித்து பார்த்து சரியாக இருக்கான்னு சான்று பகர வேண்டிய பணி இவருடையது. தொழில் தொடக்க சான்றிதழ் பெறுவதற்கு, கம்பெனி ஆரம்பிக்கிறப்ப தொழில் தொடக்க சான்றிதழ் பெறுவதற்கு தேவையான உறுதிமொழிகளை நிறும செயலர் தான் தரணும். ஒவ்வொரு பங்குதாரருக்கும் ஆண்டு பொதுக்கூட்டம் தொடர்பான அறிவிப்பு கடிதத்தை அனுப்ப வேண்டியது இவரோட கடமை. ஆண்டுக்கு ஒரு முறை பங்குதாரர்களை அழைத்து ஒரு கூட்டத்துக்கு கம்பெனி ஏற்பாடு செய்யும். அதை அந்த ஏற்பாடு செய்ய வேண்டியது நிறும செயலரோட பணி, கடமை. அந்த கூட்டத்துக்கு பங்குதாரர்களுக்கு முறையாக முன்கூட்டியே அறிவிப்பு தர வேண்டியது இவருடைய கடமை. அதே மாதிரி சட்டப்படியான ஏடுகளை தயாரிக்க வேண்டியதும் பராமரிக்க வேண்டியதும் நிறுமத்தினுடைய பதிவு அலுவலகத்தில் வைத்திருக்க வேண்டியது இவருடைய கடமை. ஆண்டு பொதுக்கூட்டம், இயக்குனரவை கூட்டம், இதையெல்லாம் ஏற்பாடு செய்கிறது. கூட்டத்தினுடைய நிகழ்ச்சி குறிப்பை 30 நாளைக்குள்ளே தயாரிப்பது, இதெல்லாம் இவருடைய கடமை. கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை, கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட இயக்குனரவை கூட்டத்தில், பங்குதாரர் கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை கோப்பிட்டு நிறும பதிவாளருக்கு அனுப்ப வேண்டியது இவரோட கடமை. நிறுமத்தை கலைக்கும் போது நிதிநிலை அறிக்கைகளை தயாரிக்க இவர் தான் உதவி செய்யணும். இதெல்லாம் நிறும சட்டம் தொடர்பான பணிகள், கடமைகள். வருமான வரி சட்டப்படி இவரோட பணி என்னென்னா, பங்குனர்களுக்கு பங்காதாயம் குறிப்பிட்ட காலத்தில் வழங்க வேண்டியது இவருடைய பணி. பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளம் மற்றும் செலுத்த வேண்டிய வட்டி ஆகியவற்றிலிருந்து வருமான வரியை கழிச்சுக்கணும். மீதியை அவர்களுக்கு செலுத்தணும். அவர்களோட சம்பளத்தில் எவ்வளவு வருமான வரி பிடித்தம் செய்யப்பட்டதோ அதை தனியாக அரசு கருவூலத்தில் உரிய நேரத்தில் செலுத்த வேண்டியது இவருடைய கடமையாகும். பிடித்தம் செய்யப்பட்ட வருமான வரியை அரசு கருவூலத்தில் செலுத்தப்பட்ட விட்டதாங்கிறத உறுதி செய்து கொள்ள வேண்டும். வருமான வரித்துறைக்கு சட்டப்படியாக என்னென்ன தகவல்கள் தர வேண்டுமோ அந்த தகவல்களை எல்லாம் சரிபார்த்து காலதாமதமின்றி உரிய நேரத்தில் அனுப்ப வேண்டியது நிறும செயலரினுடைய பணியாகும். அப்புறம் இந்திய முத்திரை வரி சட்டப்படி உள்ள பணிகள்.
பங்கு ஒதுக்கீட்டு கடிதம், பங்கு சான்றிதழ் போன்ற முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் முறையான அஞ்சல் தலை ஒட்டப்பட்டதா அப்படிங்கிறத இவர் பார்க்கணும். ஏன்னா ஸ்டாம்ப் ஆக்ட் படி அந்த போதுமான முத்திரை வில்லைகள் ஒட்டப்பட்டிருக்கிறதாங்கிறத சரிபார்க்க வேண்டும். இது முக்கியமான கடமையாக கருதப்படுகிறது. விற்பனை வரி சட்டப்படியான பணிகள். விற்பனை வரியை உரிய நேரத்தில் உரிய முறையில் சரிபார்த்து அரசுக்கு செலுத்த வேண்டும். விற்பனை பற்றிய தகவல்களை விற்பனை வரித்துறைக்கு செலுத்த வேண்டும், தெரிவிக்க வேண்டும். மற்ற சட்டங்கள், இதர சட்டப்படியான பணிகள், நிறும செயல்பாட்டுக்கு தேவையான பல வகையான சட்டங்கள் பற்றியும் நிறும செயலர் அறிந்திருக்க வேண்டும். அந்நிய செலவாணி ஒழுங்குமுறை சட்டம், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட், இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், அவரோட படிப்பிலேயே வந்துடும். தொழில் சட்டம், தொழிற்சாலை சட்டங்கள், கூலி சட்டம், அதே மாதிரி குறைந்த அளவு கூலி சட்டம், மினிமம் வேஜஸ் ஆக்ட், இந்த சட்ட விதிகளையெல்லாம் இவர் அறிந்து சட்டங்களை பின்பற்றக்கூடிய நபராக நிறுமச் செயலர் இருக்க வேண்டும். அடுத்து சட்டப்பூர்வமற்ற பிற பணிகள், நான் ஸ்டாட்யூட்டரி ஃபங்க்ஷன்ஸ், சட்டப்பூர்வமற்ற பிற பணிகள் அப்படிங்கிறப்ப அதை மூணு வகையாக பிரிக்கிறான். இயக்குநர்களுக்கு ஆற்ற வேண்டிய முகமை பணிகள், பங்குதாரர்களுக்கு ஆற்ற வேண்டிய முகமை பணிகள், அப்புறம் அலுவலக ஊழியர்கள் பணியாட்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள், அப்படி பிரிக்கலாம். இதில் முதல்ல இயக்குநர்களுக்கு ஆற்ற வேண்டிய முகமை பணிகள். நிறும செயலருங்கிறவர் இயக்குனரவையினுடைய முழு கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார். இயக்குனரவை தான் இவருக்கு பணி நியமனம் செய்து தர்றாங்க. இயக்குனரவையினுடைய அறிவுரைகளை கேட்டு இயக்குனரவையினுடைய வழிகாட்டுதல் படியாக இவர் செயல்பட வேண்டும். நிறுவனத்துக்கு தேவையான கொள்கைகளை வகுத்து பல முடிவுகளை எடுப்பதற்கு, இயக்குநர்கள் எடுப்பதற்கு தேவையான தகவல்களை, அறிவுரைகளை அவர்களுக்கு தர வேண்டும். இயக்குநர்களோட வருகை பதிவேட்டை பராமரிக்கணும், கூட்டங்களை கூட்ட வேண்டும், உரிய நேரத்தில் இயக்குனரவை கூட்டங்களை தவறாது கூட்ட வேண்டும். கூட்டத்திற்கு அழைப்பு விடுப்பது, கூட்ட நிகழ்ச்சி நிரல், கூட்ட குறிப்பு தயாரிப்பது, அப்புறம் கூட்ட தலைவரோட கலந்து ஆலோசித்து பல தீர்மானங்களையும் தயாரிப்பது, இயக்குனரவை அலுவலர்களோட தகவல் தொடர்பை ஏற்படுத்தி ஆவணங்களை முறையாக கோப்பிடுவது மற்றும் பதிவேடுகளை தயாரித்து அளிப்பது போன்ற பல பணிகளையும் இவர்கள் இயக்குநர்களுக்கு ஆற்ற வேண்டும்.
அதே மாதிரி பங்குதாரர்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள். பங்குதாரர்களோட உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். பங்குதாரர்களினுடைய உரிமை பாதிக்கப்படாமல் அவர்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டியது, பங்குதாரர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டியது நிறும செயலரினுடைய பணியாகும். நிறும சட்டம் 2013 படி இயக்குனரவைக்கும் பங்குதாரர்களுக்கும் ஒரு இடையே ஒரு தொடர்பை ஏற்படுத்த வேண்டும். இவரை ரெண்டு பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கார். இயக்குனரவையையும் பங்குதாரர்களையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறாரு. பங்குதாரர்களோட உரிமை மீறப்படவில்லைங்கிறத நிறும செயலர் உறுதி செய்ய வேண்டும். பங்கு ஒதுக்கீட்டு கடிதம், கூட்ட அழைப்பு கடிதம், வருத்த கடிதம், பங்குகளை ஒதுக்கலைன்னா அவங்களுக்கு வருத்தம் தெரிவித்து கடிதம் எழுதுவது, பங்குகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட விவரத்தை தெரிவித்து கடிதம் எழுதுவது, பங்குதாரர்கள் கூட்டத்திற்கு முன்கூட்டியே அழைப்பு கடிதம் அனுப்புவது, பங்காணை அனுப்புவது, கடன் பத்திரதாரர்களுக்கு கடன் பத்திரத்தை அளிப்பது, இதெல்லாம் நிறும செயலரினுடைய பணிகளாகும். பங்குதாரர் கூட்டம் குறித்து நாள், இடம் மற்றும் நிகழ்ச்சி நிரல் போன்ற விவரங்கள் அடங்கிய அறிக்கையை அவர்களுக்கு அனுப்புதல். பங்குதாரர்களின் சந்தேகங்களை இவர் தான் தீர்த்து வைக்கணும். பங்குதாரர்களினுடைய புகார்களுக்கு இவர் பதில் தெரிவிக்க வேண்டும், உரிய முறையில் பதில் தெரிவிக்க வேண்டும். அடுத்து அலுவலக ஊழியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகள். நிறுமத்தினுடைய அலுவலக ஊழியர்களின் தலை சிறந்த மூத்த ஊழியராக இருக்கிறவர் நிறுமத்தினுடைய செயலர். அலுவலக செயல்பாடுகள் அனைத்தும் இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அலுவலக செயல்பாடுகள், குறிப்பாக நிறும சட்டம் மற்றும் நிதி சார்ந்த அனைத்து செயல்பாடுகளையும் இவர் தனது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்து கொள்வது இவருடைய பணியாகும், கடமையாகும். நன்றி மாணவர்களே.